பஞ்ச பட்சி சாஸ்திரம், ஐம்புல் நூல், புல் சாஸ்திரம், பஞ்சபூத சாஸ்திரம். இப்படி ரிஷிகள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே நம்மளுடைய நாட்டிலே ஒரு அற்புதத்தை கொடுத்தார்கள். அதான் பஞ்சபூத பஞ்சபட்சி சாஸ்திரம்னு சொல்லுவாங்க. மேஜிக், பிளாக் மேஜிக் பண்ணலாம், ஒயிட் மேஜிக் பண்ணலாம், ஜெயிக்க வைக்கிறது அடுத்தவங்கள, போரில் வெற்றி அடைகிறது, நம்மளுடைய அத்தனை விஷயங்களும் இதில் அடக்கம். நம்மளுடைய மூச்சிலிருந்து, பேச்சிலிருந்து, நடையிலிருந்து, உடையிலிருந்து, உலகத்தினுடைய இயக்கத்திலிருந்து அத்தனையும் பஞ்சபூத சாஸ்திரம், பஞ்சபட்சி சாஸ்திரமே. இதை நம்ம ரொம்ப அந்த ரகசியத்தை முன்னோர்கள் மறைத்து வைத்தார்கள். காக புகண்ட பஞ்சபட்சி சாஸ்திரம், ரோம பஞ்சபட்சி சாஸ்திரம், இப்படி போகருடைய பஞ்சபட்சி சாஸ்திரம், பல சித்தர்கள் மறைத்து வைக்கப்பட்ட அற்புதமான ரகசியம்தான் பஞ்சபட்சி சாஸ்திரம். திருமூலரும் எழுதியிருக்கார், உள்ள இருக்கு. எல்லா சித்தர்களும் உள்ள மறைச்சு வச்சிருக்காங்க இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தை. முன்னோருக்கே உரித்தான், தென்னாட்டுக்கு உரித்தானது இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம். இது அகல்டிசம், தாந்திரிக முறைன்னு சொல்லுவாங்க, ரசவாதம்னு சொல்லுவாங்க. உலகத்தில் இன்னுமே கண்டறிய முடியாத ஃப்ரீக்வன்சி ரகசியம்னு சொல்லுவாங்க. அவ்வளவு அற்புதமான ரகசியம். நம்ம அழிக்கிறதுக்கு இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தை யூஸ் பண்ணக்கூடாது, ஆக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அதனால தான் எடுக்கிறது இல்லை. யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னா, யாரெல்லாம் சக்கரங்களை பற்றி முழுமையாக உணர்ந்து, நாடி நரம்பு, நாடியினுடைய துடிப்பை அறிந்து, நடப்பதெல்லாம் நாடிதான், துடிப்பதெல்லாம் நாடிதான், அந்த துடிப்பின் ரகசியம் அறிந்து, அந்த துடிப்பினுடைய மையப்புள்ளியை அறிந்து, நல்லா புரிஞ்சுக்கணும். 72,000 நாடிகள் எங்கிருந்து உற்பத்தி ஆகின அதனுடைய துடிப்புகளை அறிந்து, 7 வகை தோற்றம், 7 சக்கரங்களுடைய மைய சக்தி எப்படி இயங்குகிறது அதனுடைய அச்சரங்களை அறிந்து, 6 ஆதார சக்கரங்களை எல்லாம் முருகனுடைய இருப்பிடத்தை அறிந்து, மயில் தோகை விரித்திருக்கின்ற ஆகாயத்தின் தத்துவத்தை அறிந்து, தலையிலே விற்றிருக்கின்ற ஜீவனுடைய ரகசியத்தை எல்லாம் அறிந்து, வாதத்திலே கலந்திருக்கின்ற பூதங்கள், பித்தத்திலே கலந்திருக்கின்ற பூதங்கள், கபத்திலே கலந்திருக்கின்ற பூதங்களை எல்லாம் 3 தன்மையிலே பூதங்கள் கலந்திருக்கிறது, 5 பூதங்கள் கலந்திருக்கிறது. இந்த பரமான சக்திக்குள்ளே பஞ்சமா பூதங்கள் மாறி தடமாறி மிக்ஸ் ஆகி உருவானதான் இந்த உடம்பு, பிளானட், இயக்கம், அத்தனை ஜீவராசிகளுடைய ரகசியம் அதுதான். 84 லட்ச ஜீவ பேதங்களுடைய மையப்புள்ளி.
சரம் என்று சொல்வார்கள். சரத்துக்குள்ளே நுண்ணிய காற்றினுள்ளே பஞ்சபூதங்கள் இயங்குகின்றன. உலகமே சரம்தான். சரம் என்பது மையத்தினுடைய சக்தி. நமக்கு ஒரு எனர்ஜி கிடைக்குதா, அதான் சரம். நம்ம காற்றில் இருக்கிறோம், உடனே போதா எனர்ஜி அப்படி இல்லை. அதனுடைய மைய சக்தி எவ்வளோ நேரம் பயிற்சி வேண்டுமோ அதனுடைய மைய சக்தி, அதனுடைய தாரண அமிர்தம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் பஞ்சபூதங்கள் இயங்குகின்றன. நாம் பஞ்சபூதத்தால் உருவாக்கப்பட்ட உடம்பு. ஒவ்வொரு உயிரினங்களும் பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்டது. அதான் பஞ்சபட்சி சாஸ்திரம். இந்த எந்த பூதத்தில் நம்ம அதிகமான ஈடுபாடு கொண்டுள்ளோமோ அந்த பூதமாக மாறுவதுதான் ரசவாதம். எந்த பூதம் இயங்குகிறது என்று அறிந்து அதை புரிந்து அதிலே செயலை புரிந்து வெற்றியிடவன் தான் பஞ்சபூத சாஸ்திரி. பஞ்சபட்சி தெரிஞ்சவனும் சரளமாடக்கூடாது, சரம் அறிந்தவனிடம் சரளமாடக்கூடாது, பட்சி அறிந்தவனிடம் பகைத்து கொள்ளக்கூடாது. ஏனென்றால் நம்மளுடைய ரகசியத்தை தெரிஞ்சு, பஞ்சபட்சி ஒருத்தவங்க தெரிஞ்சிருக்காங்கன்னா அவங்க அவங்களுடைய ரகசியத்தை தெரிஞ்சிருப்பாங்க. அதுவும் பூதம் தானே. அந்த ரகசியம் எப்படி இயங்குது, எப்படி போகுது, எப்படியெல்லாம் நடைபெறுது, எப்படி பேசுகிறாங்க, எந்த பூதத்தில் பேசுகிறாங்கங்கிறது பட்சி அறிந்தவனுக்கு தெரியும். அதனால் அவர்களிடம் பேசும்பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்க, எதுக்காக பேசுகிறான், என்ன பர்பஸ்க்காக பேசுகிறான் எல்லாம் தெரிஞ்சிடும். இந்த சாஸ்திரம் மறைக்கப்பட்டது தான். இதை சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசை தான் எனக்கு. இந்த கார்த்திகை மாதத்திலிருந்து இந்த சாஸ்திரத்தை எழுதலான்ட்டு இருக்கேன். அவுட்லைன் தான் கொடுத்துருக்கேன். எல்லோரும் சரம் சரம் சொல்லி கொடுத்துருக்கேன் பல ஆயிரம் பேர்த்துக்கு. அதை பயன்படுத்துகிறாங்க. எல்லாத்துக்கும் உயர்ந்த சாஸ்திரம் சரசாஸ்திரம். அதுக்கு கீழே தான் பஞ்சபட்சி. அப்போ சரத்துக்குள்ளே தான் பஞ்சம் இருக்கு. சப்தரிசி நாடி என்று ஒரா சாஸ்திர நாடின்னு அதை எடுத்தேன். நல்லா கற்றுக்கிட்டு நல்லா பயிற்சி அடைகிறாங்க. கிரகசாஸ்திரம் என்று சொல்வார்கள். கிரகங்கள் பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்டது. அந்த சரீரமெல்லாம் பரிபூர்ணமாக இருக்கின்ற அந்த எனர்ஜி பஞ்சபூதங்களுடைய கலவைதான். அப்போ பச்சின்னு சொல்கிறாங்க. பறவைகளை உருவப்படுத்தி வச்சிருக்காங்க. சித்தர்கள் மறைத்து வைத்திருக்கிறார்கள். டைரக்டாக எழுதுனோம்னா என்ன ஆயிரும், புரிஞ்சுக்குவாங்க. வள்ளூர் என்று ஒரு பச்சி, அது பருந்து வகை சேர்ந்தது. ஆந்தை இரவில் மட்டுமே இருக்கும். வள்ளூர் கூர்ந்து கவனிக்கும், பூமியை நோக்கி கூர்ந்து கவனிக்கக்கூடியது. இரவிலே பயணம் செய்த சந்திரத்தின் நீரின் தன்மை கொண்டது. காகம் நெருப்பின் தன்மை கொண்டது. எல்லாத்துக்கும் உதவக்கூடிய மையப்புள்ளியாக இருக்கிறது. பரஸ்பரமாக இருக்கும் காகம். கோழி பறந்து செல்லும் காலை நேரத்திலே பிராணனுடைய சக்திக்காக சூரிய உதயமானவன் பிராணன் கிடைக்குதல்லவா, காற்று, அதான் கோழி. பூமியிலும் வாசம் செய்யும், ஆகாயத்திலும் வாசம் செஞ்சு கீழே வரும். மேலே குதிச்சுட்டு கீழே வந்துடும். பறந்து விரிந்த மயில் ஆகாயத்தின் தன்மை கொண்டது.
பறந்து விரிந்த மயில். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மயில் ரேகை பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கேலக்சி மாதிரி இருக்கும். இந்த பகீரண்டத்திலே பல பல கேலக்ஸி இருக்குது. நம்ம ஒரு கேலக்சியில் இருக்கோம், அது சூரிய குடும்பத்தில் இருக்கும். கரெக்டாக? அதே மாதிரி ஒரு இடத்துல இருப்பது உண்மையானால் இன்னொரு இடத்திலும் இன்னொரு தன்மை இதே போல் குடும்பம் இருக்கும் அல்லவா? அதுதானே, அதை கண்டுபிடிக்க தேவையில்லை, அது இருக்குது. இருக்கப்பட்டதை பார்ப்பது தான் கண்டுபிடித்தல். அப்போ இருக்குது, அதை புரிஞ்சுக்கணும், சுவாசிக்கணும். பஞ்சபூதம் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு தன்மை, தொழில் தன்மை வச்சுப்போம். அரசும்பாங்க. அரசுனா முழுமையாக பரிபூரணமாக இயங்கக்கூடிய, வெற்றி அடையக்கூடிய அத்தனையும் அரசு. ஊன் அப்படின்னா அதுலேருந்து கொஞ்சம் டவுன் கிரேடு. எல்லா செல்ஸும் எனர்ஜெட்டிக்கலாக இருக்குது, எல்லா அணுக்களும் எனர்ஜெட்டிக்கலாக இருக்குது. அதுதான் ஊனு. நடை, போகிறாரு, நடக்கிறாரு, ஒரு செயல் இருக்குது. ஆனால் செயல் முற்றும் நடக்குமா? நடக்காது. நடந்து போயிட்டுருக்காரு, உயிருக்கு செல்ஸு பக்காவாக இருக்குது, ஆனால் வந்து நடந்து போயிட்டுருக்காரு. துயில், தூங்கிட்டு இருக்காரு, ஆனால் அசைவு இருக்குது. தூங்கிட்டு இருக்காரு, ஆனால் அசைவு. அதனால செயல் என்ன ஆகாது, அவரால் போய் வெளியில் ஃபிசிக்கலாக பண்ண முடியாது. நல்லா தூங்குறாரு, ஆனால் உடம்பு மட்டும் அசைது, உள்ளுக்குள்ளே வேலை செய்யுது. சாவு சுத்தமாக டெட், அதில் ஒன்றுமே இல்லை, மண். இப்படி தொழிலை ஐந்தாக பிரித்து பஞ்சபூதங்களை மறைத்து வைத்தார்கள். அரசு, ஊனு, நல்லா புரிஞ்சுங்க, அரசு, ஊனு, நடை, துயில் என்று சாவென்று முடித்து விடுகிறது. தோற்றம், மறைவு, பிறப்பு, இறப்பு, இடைப்பட்டதான் நம்ம. அப்போ உதயம், மறைதல். அப்போ சாஸ்திரத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய மனம் தூய்மையாக்கப்பட வேண்டும், படிகம் போல இருக்க வேண்டும். சக்கரங்களை தெரிஞ்சுக்கணும், எல்லா தத்துவங்களையும் தெரிஞ்சுக்கணும். உலகத்தினுடைய இயக்கம் நம்ம வந்து சாஸ்திரம் தெரிஞ்சுக்கிட்டு நாம வந்து அதுதான் இதுதான் பஞ்சபூதங்கள் என்ன பண்ணக்கூடாது, கேலி பண்ணக்கூடாது. முழுமையாக நம்ம உடம்பே பஞ்சபூதங்களால் ஆனது. கரெக்டாக? அப்போ உடம்புல இருக்க நோய்களை பஞ்சபூதங்கள் தானே. ஒன்று அதிகமானாலும் குறைவானாலும் மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர். ஒன்று அதிகமானாலும் நோய் தான், குறைவானாலும் நோய் தான். அப்போ அதை புரிஞ்சுக்கணும்ல, ஏன் அதிகமாகுது நோய் வருது, அதை கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுக்கணும். அதான் பஞ்சபட்சி சாஸ்திரி. மூச்சிலே நுணுக்கத்திலே இயங்குவது பஞ்சபூதங்கள். ஒவ்வொரு மூச்சுக்குள்ளும் பஞ்சபூதங்கள், அதுக்குள்ளே போய் பஞ்சபூதங்கள் இயங்கும். அதுக்குள்ள அணுத்தன்மை பர அணுவாக இயங்கும். அதில் அப்புறம் நுண்ணியது, மிகவும் அறிய முடியாது. இந்த பஞ்சபட்சி ஒவ்வொரு பட்சியில் பிறந்திருக்காங்க. எனக்கு இந்த பட்சியில் நில பட்சியில் பிறந்திருக்கான், அவன் நீர் பட்சியில்னா அவனுடைய தன்மையை அந்த பட்சி வெற்றி அடையும். அந்த பட்சி எந்த டயத்தில் வெற்றி அடையணுங்கிறதுக்கு தான் சாஸ்திரி தெரிஞ்சுக்கணும் அந்த ரகசியம். ஒருவன் பிறக்கிறான், எந்த பட்சியில் பிறந்திருக்கிறான் என்று அந்த தன்மையை புரிந்து, உலகத்திலே எந்த பட்சி இயங்குகிறது என்று புரிந்து, அது நன்மை செய்யுமா தீமை செய்யுமா, எந்த அளவுக்கு இருக்குன்னு எனர்ஜி இருக்குன்னு மேட்ச் பண்றான் பாருங்க, அவன் தான் சாஸ்திரி.
உலகம் வந்து உதயமாகி போயிட்டே இருக்குது. நம்மளுடைய மனசனுடைய பூதங்களையும் அண்டம் பிண்டம், அண்டம் என்றால் பூமியிலிருந்து எல்லாம் கலந்தது, பிண்டம் பிண்டத்தில் இருக்கின்ற ரகசியம், பிண்டம் ரெண்டு ஒன்று தான். ரெண்டு ஒன்று அப்படின்னா ரெண்டையும் ஒன்றையும் மேட்ச் பண்ணுறோம் தான் சக்ஸஸ். மேட்ச் பண்ணலைன்னா வெளியில் நெகட்டிவ் இருந்தால் அதை பாசிட்டிவாக மாற்றக்கூடிய தன்மை வேண்டும். ப்ளஸ் மைனஸ் ரிஃப்ளெக்டராக இருக்கக்கூடாது. எது தேவையில்லை அது ரிஃப்ளெக்டராக இருக்கும். ரிசீவர் ஒன்று, ஒன்று ரிஃப்ளெக்டர் ஒன்று. இப்படி ஒவ்வொன்றையும் புரிந்து அதை தெரிஞ்சுக்கிறது தான் பஞ்சபட்சி சாஸ்திரம். அது கேலி கூத்தல்ல, ரகசியம். கண்ணு இருக்குது அப்படின்னா நமச்சிவைத்தினுடைய தத்துவம்தான் உடம்பு. நா என்ற கால்களிலே இருக்கின்ற மூல ஆதார சக்தியாக, நிலத்தின் சக்தியாக நா என்று வருகிறதல்லவா? மா என்ற மணிபூரகத்திலே இயக்கக்கூடிய நீர்த்தன்மை, அதுக்கு கீழே இருக்கிற சுவாதிஷ்டான சக்கரத்திலே மா என்ற நீர்த்தன்மை கொண்டதாக இருக்கிறதா? அதை தாண்டி சி சக்கரமான நெஞ்சு, இந்த பக்கம் ஒரு சி, இந்த பக்கம் ஒரு சி. பாருங்க, சி போட்டால் இப்படி சி இறங்கிரும், இந்த பக்கம் ஒரு சி. நெருப்புத்தன்மையாக இந்த சென்டர் ஆஃப் உயிர் இயங்குகிறது இதயத்திலே. சி வ என்றால் நம்மளுடைய த்ரோட்டில் வ, அந்த காற்றினுடைய தன்மை வ என்று எங்கதான் வாற்று, காற்று இருந்தால் பேச முடியும். யா என்றால் புருவத்தின் மத்தி, மனதனுடைய ஆகாயத்தின் மத்தி யா என்று எங்கும். இப்போ நான் வந்து இங்கே இருக்குது, நாவு இருக்குது, சி இருக்குது, எல்லாம் இங்கே இருக்குது. பஞ்சபூதங்களும் பஞ்ச 5 சென்ஸ், அதுக்குள்ளே ரகசியம்தான். கீழேருந்து உடம்பு மேலே போகுது, உடம்புக்குள்ளே இருக்கு. இப்படி எல்லாத்தையும் நுணுக்கமாக தெரிந்து, அணுக்கூட்டமாக அறிந்து, ரகசியங்களை அறிதான் பஞ்சபட்சி சாஸ்திரம். சும்மா பேப்பரில் அங்கே இருக்குது, ஓகே 2.24 மினிட்ஸ் நாளைக்கு இருக்குது, ஒரு ஜாமம் இருக்குது, இந்த ஜாமத்தில் நம்ம அடித்தா ஜெயிச்சிடலாம், ஷேர் மார்க்கெட் அடித்தா ஜெயிச்சிடலாம், அதெல்லாம் கிடையாது. சக்கரங்களினுடைய அத்தனை விஷயங்களும் தெரிஞ்சு நம்ம டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் பண்ணாதான் அது வரும், சும்மா வராது. அதனால் உங்களுக்காக இந்த ரகசியத்தை இந்த வருடம் எடுக்கிறேன். ரெக்கார்ட் பண்ணி முடித்து ஒவ்வொன்றும் எழுதி முடித்து செதுக்கினதுக்கப்புறமா ரெக்கார்ட் பண்ணுறேன், உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நன்றி.